உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உறவுகளே, இந்த பெரும்பாலானோர் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி மீது வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கரூரில் நடந்த சம்பவத்துக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கு, அந்த வருந்தத்தக்க மோசமான அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவர் விஜயவே வந்து அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழ்ச்சிக்காரர் நாம் தமிழர் கட்சிக்காரர்களும் குற்றச்சாட்டிக்கிட்டே இருக்காங்க, பழிய சொல்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. திமுக வந்து திட்டவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்குது, அது வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ஒன்று திமுகவே பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அப்படி இல்லைன்னா அதுக்கு எதிராக யார் வேணால் பண்ணியிருக்கலாம். தேசிய கட்சிகள் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த நடிகருக்கு உள்ளே நடிகருக்கு கூட இருந்துக்கிட்டு யார் வேணால் அதை பண்ணியிருக்கலாம், பின்புலம் என்ன வேணால் இருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்க வந்து திராவிடத்துக்கு எதிராக வந்து ஒரு மனப்பான்மை இங்கே உருவாக்கணுங்கிறதுக்காக எதிராக வந்து ஒரு ஆரியம் வந்து செயல்படுது அப்படின்னா, திராவிடத்தை எதிர்க்கிறங்கிற பேரில் நம்ம ஆரியத்திட்ட ஐக்கியமாயிடக்கூடாது. நம்ம தமிழ் தேசியவாதியாக பயணிக்கிறது ரொம்ப கடினம். ஆரியனும் திராவிடனும் எப்படி வேணால் பயணிச்சிடலாம். ஆனால் தமிழ் தேசியவாதியாக வந்து பயணிக்கிறது மிக கடினம். அப்படிங்கிறதுனால எதையுமே நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு தான் நம்ம பேச முடியும், சரியா? அப்படிங்கிறதுனால இது இது வந்து நம்ம ஆரியனை திராவிடன் வந்து ஆரிய ஆரிய வந்து திராவிடன் எதிர்க்கிறான் அப்படிங்கிறதுனால நம்ம அவங்களுக்கு அவனுக்கு போயிடக்கூடாது. இவன் வந்து ஆரியன் எதிர்க்கிறாங்கிறதுனால நம்ம திராவிடன் கூட போயிடக்கூடாது. நம்ம தனிச்சு நிற்க வேண்டிய, தனிச்சு வச்சு தமிழ் தேசிய சித்தாந்தப்படி அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த பக்குவத்தோடு தான் அரசியல் பயணம் செய்கிறாருன்னு அண்ணன் நான் நினைக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள். இன்னொன்று, விஜய் ஏன் போட்டு இவ்வளோ அடிக்கிறாங்கன்னா, அந்த அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கணும். இப்போ நாம் தமிழரில் வந்து ஆரம்ப கட்சி ஆரம்பத்தில் துவங்கியதுலேருந்தே கொஞ்ச நாள்ல அடுத்த கொஞ்சம் வருஷத்துலேயே, அதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளேயெல்லாம் வந்து பல உள்ளுக்குள்ளே வந்து பாசறைகள்லாம் அமைக்கப்பட்டு ஒரு தனித்தனி இதாக பிரிவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் முதல் மாநாடு போட்டிங்கல்ல அந்த விக்கிரவாண்டியில், அதுக்கப்புறமே வந்து மக்களை சந்திக்கிற பிரச்சார கூட்டத்துக்குன்னு மக்களை சந்திக்கிறதுக்கு முன்பாகவே அடிப்படை கட்டமைப்பு இப்போ வந்து உங்கள் கட்சிக்காரர்களே நீங்கள் வந்து வாலண்டியர் தன்னார்வலர்களாக்கி அந்த கூட்ட கூட்டத்தெல்லாம் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் அதிகமான நபர்களை வச்சு உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரு முறையான இதை பண்ணியிருக்கணும். அந்த நீரை சரியாக தண்ணியை கொடுக்குறது, வர்றவங்களுக்கு சோறை கொடுக்கணும், தண்ணியை கொடுக்கணும், பத்திரமா அவங்க இருந்துட்டு போகிறதுக்கு உள்ள ஒரு தன்னார்வலர்களை வைக்கணும், திரும்ப அவங்கள பத்திரமா பத்திரமா கொண்டு போய் சேரணும், அவ்வளோதானே. இந்த கட்டமைப்பை உருவாக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணியிருந்தா இல்லைன்னா நல்லபடியாக நடந்திருக்கும். அது நடக்கலைங்கிறதுனால தான் ஒரு ஆதங்கத்தில் இவர் காரணமாக இருந்தார், இவ்வளோ பேர் சாகிறதுங்கிற காரணமாக இருந்தாருங்கிறதுனால தான் அந்த கோவத்தில் இப்போ எவ்வளோ அந்த பிஞ்சு குழந்தைய வந்து பொட்டலமாக மடித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது. ஏன்னா அந்த அரசு, இந்த அரசாங்கங்கிறது எப்போவுமே ஒரு ஒருத்தனை வளர விடாது, அதை நசுக்க தான் பார்க்கும். அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தமாக இருக்கிறதா இல்லையா, அந்த கட்டமைப்பு ஏன் பண்ணலை அப்படிங்கிறது தான் நமக்கு கோவம். அதனால தான் எதிர்த்து தாவேக்காவை எதிர்த்து அடிக்கிறோம். அது இல்லாமல் இன்னொன்று, தேசியம் தமிழ் தேசியம் ஒன்று, திராவிடம் ஒன்றுன்னு சொல்லி பேசிக்கிட்டு வர்றதுனால இந்த மொத்தமாக வந்த ஒரு கோபம் தான் தாவேக்காவை அடிக்கிறதுக்கான காரணமே தவிர வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதனால் வந்து திமுகவுக்கு ஆதரவு கிடையாது. அதை அதை இந்த விளக்கத்தை சொல்கிறதுக்கு தான் இந்த காணொலியை போட்டேன். நன்றி, வணக்கம்.